அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி வந்தால் திருப்பம் வரும் என்று எல்லோரும் சொல்வதுண்டு. ஏன்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்துவிட்டாலே எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆனால் உண்மையில் அது மட்டும் காரணம் கிடையாது. அதையும் தாண்டி தென்னகத்தில் 18 சித்தர்கள் முக்கிய கோவில்களில் ஜீவசமாதி அடைந்து அவர்களுடைய மிகப்பெரிய காந்த அதிர்வலைகள் அங்கு வீசி வருவதனால் அவர்களுடைய அருளாசியினாலும் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுகின்றன என்பது ஆன்மீகத்தில் நன்கு அறிந்தவர்களுக்கு நிச்சயம் தெரியும். நமது சேனலில் ஏற்கனவே 18 சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த கோவில்கள் பற்றி பதிவு போட்டுள்ளேன். அதனை எண்டு கார்டில் இணைத்துள்ளேன், பார்த்து பயன்பெறுங்கள். அப்படி அந்த 18 சித்தர்களில் ஸ்ரீ போகர் சித்தரின் சீடரான ஸ்ரீ கொங்கணர் சித்தர் ஜீவசமாதி திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவிலின் உள்ளேதான் உள்ளது. நாம் திருப்பதி ஏழுமலையானை பல மணி நேரம் வரிசையில் நின்று தரிசனம் செய்ய அருகில் சென்றவுடன் ஒரு நிமிஷம் கூட நம்மை நின்று தரிசனம் செய்ய விடாமல் ஜர்கண்டி ஜர்கண்டி என்று உடனே அனுப்பிவிடுவார்கள். ஆனால் அதுவே நமக்கு சொர்க்கத்திற்கு சென்று வந்தது போல மகிழ்ச்சி அடைவோம். பக்தர்களே, அந்த மகிழ்ச்சியோடு திருப்பதியிலிருந்து சென்று விடாமல் பாபநாசம் செல்லும் வழியில் ஸ்ரீ வேணுகோபாலசாமி கோவில் என்ற இந்த இடத்திற்கு வந்து ஸ்ரீ பாபாஜி என்ற சித்தர் ஜீவசமாதி உள்ளது. இந்த ஜீவசமாதியை சுற்றி 26 ஜீவசமாதிகள் உள்ளன. அதாவது பக்தர்களே, சிவன், முருகன், அம்மன், பைரவரை வணங்கி கடும் தவம் புரிந்து அருளை பெற்று மக்களுக்கு தங்களுடைய சித்த வைத்தியத்தாலும் சித்த வேலைகளாலும் அருள் புரிபவர்களை சித்தர்கள் என்று கூறுவது வழக்கம். அதுவே பெருமாளை மகாவிஷ்ணுவை வணங்கி சக்தி பெற்று மக்களுக்கு அருள் புரிந்தவர்களை ஜீயர்கள் என்று கூறுவது வழக்கம். அப்படி இங்கு ஒரே இடத்தில் பெருமாளுடைய அருளை பெற்று 27 மகான்கள் ஜீயர்கள் ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள் என்பது திருமலையிலேயே மிக மிக புனிதமான, மிக மிக பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள நேர்மறை சக்தி நிறைந்த புண்ணிய இடமாகும் இந்த இடம். இந்த பாப்பாஜி அவர்களின் ஜீவசமாதியை வேண்டி வணங்கி சுற்றி வந்துவிட்டு இங்கு ஒரு தீர்த்தமும் அதே போல ஒரு வில்வ இலை போல சிறிய இலை பிரசாதம் வழங்கப்படுகிறது. அந்த இலையானது இனிப்பாக இருக்கும். அது மிகவும் உடலுக்கு நல்லது. இந்த பிரசாதத்தை அனைவரும் இங்கு வரும்பொழுது மன நிறைவோடு அந்த இலை பிரசாதத்தை வாங்கி கொண்டு உண்டு மகிழுங்கள். இந்த காணொலியின் மூலம் இந்த இடத்தை பார்க்கும் பொழுதே நீங்கள் புரிந்து கொள்ள முடியும், திருமலையில் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த புண்ணிய இடமா என்று கேட்கும் அளவிற்கு மகிமை நிறைந்த இடம் இது. ஆன்மீக சக்தியை உணர்ந்தவர்களுக்கு அது புரியும். ஆகவே பக்தர்களே, திருப்பதி ஏழுமலையானிடம் வைக்கும் அனைத்து வேண்டுதல்களையும் இங்கும் வந்து இந்த அமைதியான அற்புத சக்தி நிறைந்த ஆற்றல் உள்ள மகான்களிடமும் மனநிறைவோடு வேண்டி வணங்கி சென்று பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மைகளும் பெற்று பல திருப்பங்கள் ஏற்படும் என்பது 100% நம்பிக்கை.
நான் திருப்பதிக்கு வரும்பொழுதெல்லாம் இங்கு வருவதுண்டு. என்னோடு வருபவர்களை இங்கு அழைத்து வந்து நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல அவர்களும் பெற வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் அவர்களையும் அழைத்து சென்று இங்கு வணங்க செய்வேன். அதே உயரிய எண்ணத்தில்தான் நமது நேயர்களும் இந்த பதிவின் மூலம் இந்த இடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களுக்கு இந்த பதிவை காணிக்கையாக்குகிறேன். பக்தர்களே, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு இந்த ஜீயர்கள் ஜீவசமாதி அடைந்து வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கி அருள் புரிந்து வருகிறார்கள். ஆகவே பக்தர்களே, திருப்பதிக்கு வரும் அனைத்து பக்தர்களும் இங்கும் வந்து அருளை பெற்று செல்லுங்கள். இந்த பதிவை லைக் செய்து வைத்துக்கொண்டு உங்கள் நண்பர்கள் சொந்தங்களுக்கும் அவசியம் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே இங்கு வந்து வணங்கி அருளை பெற்ற அனுபவத்தையும் இந்த பதிவை பற்றிய உங்கள் மேலான கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். நேயர்களே, நமது SUCCESS MULTIPLE சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம், வாழ்க தமிழ்.